ஸ்ரீ ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். காலத்தை முன்னிட்டு ஆண்டாளின் தமிழ் தனியன்கள் சேவிக்கிறேன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய பாசுரம் 24. அன்றி இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அந்த பாசுரத்தை பார்ப்போம். போன பாசுரத்துல ஆயர் பெண்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி கிருஷ்ணன் சிம்மாசனத்துல வந்து அமர்ந்தாச்சு. சிம்மாசனத்துல வந்து அமர்ந்ததுக்கு அப்புறம் அந்த எம்பெருமானோட திருமேனி சௌந்தரியத்தையும் நடை அழகையும் பார்த்த எல்லாரும் அவ்வளவு சந்தோஷப்பட்டா. ஆனாலும் கண்ணா, உன்னை இப்படி நடந்து வர சொல்லிட்டோமே, உன்னுடைய பாதங்கள் தாமரப்பூ மாதிரி மென்மையான பாதங்களாச்சே, அது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், எவ்வளவு நோவுப்பட்டிருக்கும் அப்படின்னுட்டு அந்த எம்பெருமான் திருவடிக்கு வலிக்குமேன்னு வருத்தப்படுறா எல்லாரும். இது என்ன எப்படி இருக்கு அப்படின்னா, ஸ்ரீ தேசிகன் மலர் மகள் கை வருட மலர் போதில் சிவந்தனன்னு கொண்டவராரே பாசுரம். அந்த பாசுரத்தை நமக்கு நினைவுபடுத்துறது. இந்த பாசுரம் திருப்பாவையிலேயே மிக மிக சிறந்த பாசுரம், மங்களாசாசன பாசுரம். அதனால இதை ரெண்டு முறை சேவிக்கணும் இந்த பாசுரத்தை. இப்படி எம்பெருமானுடைய பரத்துவத்தெல்லாம் எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணியாச்சு. பெருமாள் கிட்ட தான் நமக்கு, பெருமாள் தான் எல்லாம் நமக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சாச்சு. அப்படிலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் எம்பெருமானை தவிர்த்து மற்ற இந்த உலக விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபடலாமோ? படக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் அது நமக்கு விபரீதத்தை தான் கொண்டு வரும். அப்படி இருக்கிற போது நம்ம சீதா அம்மா என்ன பண்ணினா, ராமர் பரத்துவம் பக்கத்துலயே இருக்கார். அப்படி இருக்கிற பொழுது அந்த ராமரை விட்டுட்டு எங்கேயோ ஓடித்தே பொய்யான பொன்மான் அதை கேட்டா. அப்பத்தான் விபரீதம் வந்தது சீதாம்மாக்கு. ஆனா இது அவளுக்கு வராது, நமக்காக அவ ஒரு நாடகம் மாதிரி நடிச்சு காமிக்கிறா நமக்கு, அவ்வளவுதான். இப்படியெல்லாம் இருந்ததே இந்த எம்பெருமானோட பாதங்கள் நோகுமே அப்படின்னு நினைச்சோமோ இல்லையோ, அதுக்கு பெரியாழ்வார் உரகல் உரகல் அப்படின்னுட்டும் மங்களாசாசனம். அதுக்கப்புறம் பெரியாழ்வார் திருப்பல்லாண்டுல மங்களாசாசனமும் பண்றார். அப்படி மங்களாசாசனம் பண்ற பொழுதும் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் தன்னுடைய தந்தை பெரியாழ்வார் பண்றார். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஆண்டாளால சும்மா இருக்க முடியுமோ? அவளும் தான் மங்களாசாசனம் பண்ணணும் அப்படின்னுட்டு பண்றா. எப்படி உலகை அளந்த திருவிக்கிரமாவதாரத்தை எடுத்துக்கிறா, அதை வச்சு அப்படி மங்களாசாசனம் பண்றா. அத்தனை போற்றி சொல்றா. எப்படி இந்த உலக அளந்த அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த அன்று இவ்வுலகம் அளந்த அப்படின்னுட்டு பெருமாளுடைய திருவிக்கிரம அவதாரத்தை இங்க எடுத்துட்டு வரா. இப்படி சொல்றவா பெரியாழ்வார் சொன்னதும் இவளும் இங்க என்ன பண்றா, திருவிக்கிரம்னா போற்றி போற்றி போற்றின்னு அந்த எம்பெருமான போற்றி புகழறா. எப்பவுமே எம்பெருமான போற்றி புகழறதும் நமக்கு நன்மை பயக்கும். அதையே திருமங்கை ஆழ்வாரும் ஒரு குரலா இரு நிலம் மூவடி வேண்டின்னு அவரும் மங்களாசாசனம் பண்றார். இப்படியாக எல்லாரும் மங்களாசாசனம் பண்றார். பண்ணும்போது எம்பெருமான் காடு மேடு கல்லு முள்ளு எல்லாத்துலையும் நடந்து வர அப்போ அவருக்கு திருவடிய நுகர்தே அப்படின்னுட்டு நினைச்சு பார்க்கிறார். அப்படியும் இல்லாம மகாபலியோடைய ஔதாரியத்தை வெளிப்படுத்தணும், தேவேந்திரனுடைய விருப்பத்தை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எம்பெருமான் வாமனனாய் மாறினார். அதுக்கப்புறம் இந்த உலகத்தை மூவடியால அளந்தான். அப்படியெல்லாம் அளந்த எம்பெருமான் இப்படி மூ உலகத்தையும் அளந்துட்டு ரெண்டு அடி திரு மகாபலி கிட்ட வரப்பொழுது ரெண்டு அடியே அளந்துட்டேன், மூணாவது அடியை என்ன பண்றது, உன் தலையில வைக்கட்டுமான்னு கேட்கிறாராம். அப்போ பெருமாள் கேட்கறதுக்கு மகாபலி பதில் சொல்றாராம், அச்சிச்சோ உன்னுடைய பொன்னான அப்படியே சுகுமாரமா மிக மார்தவமா புஷ்பம் போல இருக்கிற உன்னுடைய திருவடியை போய் என் சடையில வச்சின்னா உன் திருவடிக்கு நோகு வந்துருமே அப்படின்னு சொல்றானா. அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம், உன் தலையில காலை வைக்கணுங்கிறதுக்கோசரமே நான் கல்லு முள்ளு மேடு பள்ளம் எல்லாத்துலயும் நடந்து என் காலை அப்படியே பழக்கப்படுத்திட்டு பிராக்டிஸ் பண்ணி வந்திருக்கேன் அப்படிங்கிறாராம் பெருமாள். அதையே பெரும் கண்ணன் பிருந்தாவனத்துல சஞ்சரிக்கிறத பெரியாழ்வார் சேவிக்க மங்களாசாசனம் பண்றாரே, ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் அப்படின்னுட்டோம். இப்படி நான் நடந்து என் காலில் எப்படி எல்லாம் இருக்குங்கிறத பெரியாழ்வார் முதற்கொண்டு சேவிச்சிருக்காரு, உனக்கு தெரியாது அதெல்லாம் அப்படிங்கிறாராம் பெருமாள். இப்படி மூ உலகத்தையும் அளந்த எம்பெருமானுடைய புகழ் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அப்படி எல்லா இடத்துலையும் பரவினாலும் மக்கள் பேசிக்கிறாளாம், இந்த மகாபலி சக்கரவர்த்தியோட ஔதாரியம் வேறு யாருக்கு வரும், பெருமாளையே விஞ்செடுத்த இவனுடைய ஔதாரியம் அப்படின்னு பேசிக்கிறாளாம். பெருமாளை விட மகாபலி உயர்ந்தவனா ஆயிட்டானா இந்த இடத்துல. ஏன்னா எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அத்தனை செல்வத்தையும் கொடுத்தும் தன்னையுமே கொடுத்த இந்த ஔதாரியம் யாருக்கு வரும் அப்படின்னுட்டும் எல்லாரும் பேசுறாளாம். இப்படி திருவிக்கிர வந்து அவதாரம் எடுத்து எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இன்னுமே இந்த எப்பவுமே ஒரு புஸ்தகமே எழுதினா கூட ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு கடைசியாக சமரைஸ் பண்ணுறேன்னுட்டு ஒரு நிகமனம் பண்ணுவோம் அந்த புஸ்தகத்துக்கு. அது மாதிரி நம்ம நிகமாந்த மகாதேசிகன் தன்னுடைய ரகசியத்திரய சாரத்துல சொல்றார், எல்லா அர்த்தங்களையும் எழுதி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் நிகமான அதிகாரம் அப்படின்னு அதுல எல்லாத்தையும் எல்லா அதிகாரத்தையும் கொண்டு வந்து அதுல கொடுக்குறார். அது மட்டும் இல்லாம எம்பெருமான் தசாவதாரம் எடுத்தான் இல்லையா, அந்த தசாவதாரத்தையும் சோஸ்திரமா எழுதிட்டு அதுலயும் இச்சா மீன விஹாரன்னு அதுலயும் கடைசியில திருப்பியும் எல்லா அவதாரத்தையும் அதுல கொண்டு வந்து சேர்க்கிறார். இது நம்ம ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் நமக்கு நினைவுபடுத்துறார். அது மட்டும் இல்ல, சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் அவரும் இந்த திருவிக்கிரம அவதாரத்தை நமக்கு சொல்றார். மூவுலகும் ஈரடியாய் முறை நிரம்பாவகை முடிய அப்படின்னுட்டு சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகளும் இந்த திருவடியை போற்றி புகழ்ந்து பாடியிருக்கார். இப்படி இந்த எம்பெருமானோட திருவடியை போற்றி புகழறது அப்படிங்கிறதும் ஒரு சரணாகதியை குறிக்கிறது. சரணாகதிக்கு 6 அங்கங்கள் உண்டு. ஆனுகூல்ய சங்கல்பம், பிராதிகூல்ய வர்ஜனம், மகா விஸ்வாசம், கோத்ருப்த வரணம், கார்பண்யம், பலத்தியாகம் அப்படின்னுட்டு 6 அங்கங்கள் உண்டு. இந்த பாசுரமும் 2 24வது பாசுரம், 2 4 சேர்ந்தா 6. அந்த 6 குறிப்பிடுறதுக்கு தான் 6 போற்றிய சொல்றா இங்க நமக்கு ஆண்டாள். அதே மாதிரி நைவேத்தியங்களுமே நித்தியப்படி ஆராதனத்துல 6 அங்கங்கள் கொண்டது. மந்திராசனம், ஸ்நானாசனம், அலங்காராசனம், போஜாசனம், புனர் மந்திராசனம், பர்யங்காசனம் அப்படின்னு இதுவும் 6. இந்த மாதிரி எல்லாமே 6ஆக கொண்டு வந்து அந்த ஆறையும் ஆறுனாலே ஒரு வழின்னு ஒரு அர்த்தம் உண்டோ, அந்த வழியில நம்ம எப்படி பெருமாளை சரணாகதி பண்ணணும் அப்படிங்கிறதையும் இங்க சொல்ற. இப்படி பரமபதத்திலையும் 6 ஆசனங்கள், 6 நைவேத்தியங்களும் அங்கேயும் உண்டு. அப்படி இருக்கிற பொழுது அங்கே எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். பண்ணிட்டே இருக்கிற போது தூபத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிற பொழுது அந்த தூப புகையில யாருக்கும் தெரியாத பெருமாள் பூலோகத்துல வந்து அவதாரம் பண்றாராம். அதுவும் எதுக்கோசரமா? அந்த தீப புகையில, தூப புகையில இங்க கீழே வந்து பூலோகத்துல அவதாரம் பண்ற காரணம் என்னன்னா, அங்கேயும் வெண்ணைய திருடி உண்பதற்கோசரம் கோகுலத்துக்கு வந்திருக்கான் அவன். என்ன வெண்ணெய் திருடுறது அப்படிங்கிறது எம்பெருமானுக்கு வெண்ணெய் கிடைக்காதா? இல்ல, அந்த வெண்ணையை திருடி சாப்பிட்ற அந்த திருடுறது அப்படிங்கிறது நம்ம ஜீவர்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் போக்கி தன்னுடைய திருவடிக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டு எம்பெருமான் கீழே வந்திருக்கான். அதையே சூட்டு நன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அப்படின்னு சொல்றா இல்லையா? அந்த பாசுரத்து மூலமா நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். இந்த திருவிக்கிரம அவதாரத்துல எம்பெருமான் உலகங்கள் எல்லாமே தன்னுடையது, எம்பெருமானோடதுதான் இந்த உலகமே அப்படிங்கிறது உலகத்தை படைச்சு எல்லாத்தையும் தனக்குள்ள சுவாதீனமா ஆக்கிக்கிறான் அவன். அப்பேற்பட்ட அந்த திருவடிய போற்றி புகழாம இருக்க முடியுமோ? அதனாலதான் ஆண்டாள் போற்றி புகழ்ந்துட்டு இருக்கா. அந்த மாதிரி போற்றி புகழ சொல்லி கொடுத்துட்டு இருக்கா நமக்கும். இப்படி எம்பெருமான் பண்றது, எம்பெருமானுடைய போற்றி புகழ்ந்து எல்லாம் பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய பிராரப்தம் சஞ்சிதம் ஆகிய ரெண்டு பொன் விலங்கு இரும்பு விலங்கு ரெண்டுத்தையும் எம்பெருமான் போக்கி கொடுத்துருவான். அப்படி போக்கின்றால் நாம எம்பெருமான் கூடயே இருக்கலாம் அப்படிங்கிறது. அந்த எம்பெருமான் தன்னுடைய சௌசீல்யம், சௌலபியம், வாத்சல்யம் அப்படிங்கிற எல்லா தன்னுடைய திருக்கல்யாண குணங்கள் எல்லாத்தையும் நமக்கு காமிச்சுருக்கான். அந்த மாதிரியான எம்பெருமானுடைய உகப்புக்கு நாமும் பாத்திரமாகணும். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் என்னைக்குமே அழியாத ஒன்று. அது எப்படி? இன்று என்று அன்று, அதையே ஆண்டாள் இந்த பாசுரத்திலையும் கொண்டு வந்திருக்கான். இப்பேற்பட்ட இந்த எம்பெருமானுடைய பரத்வம், திருக்கல்யாண குணங்கள் எல்லாத்தையும் நம்ம ஸ்மரண பண்ணிண்டு எம்பெருமானுக்கு பரமபதத்துல போய் அவனை அங்க போற்றி புகழ்ந்து பாடி கைங்கரியம் பண்றதுக்கு நமக்கு ஆண்டாள் இந்த பாசுரம் மூலமா சொல்லி கொடுத்துருக்கா. நாமும் இதையே ஸ்மரண பண்ணிக்கண்டு எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ணிண்டு எம்பெருமான் கூடையே போற்றி புகழ்ந்துண்டு பரமபதத்தை இருக்கிற பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் ஆண்டாள் புருஷகாரம் பண்ணி கொடுப்பா அப்படின்னுட்டு நம்மளும் ஸ்மரண பண்ணிட்டு இருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.